பாப்பா மட்டும் யாராச்சும் எடுத்திருந்தா உங்க காலில் கூட விழுந்துடுறேன், பாப்பாவை கொடுத்துருங்க.
குழந்தை உயிரோடு இருக்கா, குழந்தை செத்துருச்சா என்னன்றது தெரியல. மூணு நாளாக நாங்கள் நல்ல மன மன வேதனையிலையும் குழந்தையில வச்சுட்டு சாப்பாடு கூட சாப்பிட.
அங்கன்வாடி மையத்திற்கு புறப்பட்டுச் சென்ற சிறுமி மூன்று நாட்களை கடந்தும் தற்போது வரை கண்டுபிடிக்கப்படாத சம்பவம் மொத்த கிராம மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அங்கு நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம்.
நேற்று வந்து காலையில் பத்து மணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன பொண்ணு மறுபடியும் சாயந்தரம் வரலைங்க. வரலைனாலும் போய் அங்கே பள்ளிக்கூடத்தில் கேட்கங்காட்டியும் பொண்ணு ஸ்கூலுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
salem மாவட்டம் edappadi அருகே உள்ள குண்டக்கல் காடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜா மீனா தம்பதி. இவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளன. இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி காலை தனது மகன்களை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு ராஜாவும் மீனாவும் வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த ராஜாவின் தாய் சாந்தி சிறுமியை அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு தனியாக அனுப்பி வைத்துள்ளார். அங்கன்வாடிக்கு சென்ற சிறுமி வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது.
பாப்பா வந்து எப்பவுமே அந்த படியிலேயே தான் உட்காந்துருப்பா. அப்புறம் மாமியா தான் பால்வாடி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவாங்க. போகும்போல பால்வாடி போயிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு தான் இருந்தோம். இவங்களும் வந்து பால்வாடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்க. போலீஸ் அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கே போய் நாங்க கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தோம்.
இதனால் பதறிப்போன குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அந்த பகுதி முழுவதும் தேடியுள்ளனர். ஆனால் சிறுமி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமியின் தந்தை ராஜா தேவூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடி வந்தனர். காவல்துறையினர் தேடியும் சிறுமி கிடைக்கவில்லை.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விசாரிச்சுட்டு தாங்க சார் இருக்காங்க. இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. தயவு செஞ்சு என் பாப்பா மட்டும் யாராச்சும் எடுத்திருந்தா உங்க காலில் கூட விழுந்துடுறேன், பாப்பாவை கொடுத்துருங்க.
இதையடுத்து சங்ககிரி காவல் ஆய்வாளர் ரமேஷ் தலைமையில் தனிப்படை அமைத்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே சமயம் salem த்திலிருந்து லில்லி என்ற மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. இந்த மோப்பநாய் சிறுமியின் வீட்டிலிருந்து அங்கன்வாடி மையம் வரை ஓடிச் சென்று நின்றது. அங்கன்வாடி மையத்திற்கு செல்லும் பகுதியில் நீர்நிலைகள் மற்றும் வனப்பகுதிகள் உள்ளதால் அங்கும் காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிறுமி காணாமல் போய் இரண்டு நாட்களை கடந்தும் தற்போது வரை கண்டுபிடிக்கப்படாத சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.